சேலம் அருகே அரசு பேருந்தும் மணல் லாரியும் மோதிய விபத்தில் 6 பேர் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். இது குறித்து கூடுதல் தகவலை தருகிறார் நமது சேலம் செய்தியாளர் நாராயணன். வணக்கம் நாராயணன்.
சேலம் அருகே
நாராயணன், சொல்லுங்க, இந்த விபத்து நேரிட்டது எப்படி, எத்தனை பேர் உயிரிழந்துள்ளார்கள், இது குறித்தான உங்க தகவலை சொல்லுங்க.
வணக்கம் மோனிஷா. சேலம் அருகே சேலம் மாவட்டம் மேச்சேரி, அதாவது மேட்டூர் பக்கத்தில் இருக்கிற மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்டு வந்து மேட்டூர்லேருந்து தருமபுரி செல்லும் பேருந்து, அரசு பேருந்தில் வந்து பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா தொப்பூர் கணவாய் என்கின்ற அதாவது மேட்டூர் மேச்சேரி அருகே, அதாவது மேச்சேரி அருகேவும் தருமபுரி பார்டரான தொப்பூர் கணவாய் அருகே வந்து சேலத்திலிருந்து மேட்டூர் நோக்கி சென்று கொண்டிருந்த மணல் லாரியானது வந்து நெடுவுல பஸ்ஸுக்கு நடுவுல வந்து பயங்கரமாக மோதியது. இந்த மோதல்ல வந்து பாத்தீங்கன்னா சம்பவ இடத்திலே 6க்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளதாக தகவல் தெரிகிறது. 6 பேர் வந்து உறுதிப்பட தெரிவிக்கின்றாங்க. மேலும் 2 பேர் வந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சேலம் அரசு மருத்துவமனையில அந்த மேச்சேரி பகுதியை சேர்ந்த முருகன், அமராவதி, ஜுவைராஜ், இந்திரா உள்ளிட்ட 8 பேர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் தனியார் மருத்துவமனை ஓமலூர் அருகே உள்ள மணிப்பால் மருத்துவமனை என்னும் தனியார் மருத்துவமனையில 2க்கும் மேற்பட்டோர் வந்து அங்க வந்து தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றாங்க. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா தருமபுரியிலே ஒரு 5 பேர் வந்து சேர்க்கப்பட்டுள்ளாங்க. ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்டோர் வந்து இந்த விபத்தில் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. இந்த படுகாயம் இந்த 30 பேருக்கும் வந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா சேலம் மாவட்ட ஆட்சியர் திரு சம்பத் அவர்கள் வந்து இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை வந்து சேலம் அரசு மருத்துவமனையில் வந்து பார்வையிட்டிருக்காரு. இது குறித்து அவர் வந்து ஆய்வு மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொப்பூர் பக்கத்துல வந்து மிகப்பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்குதுன்னே சொல்லலாம். இதற்கு முக்கிய காரணம் வந்து மணல் லாரியானது இது அதிவேகமாக வந்து நேருக்கு நேர் மோதியதாக கூறப்படுகிறது. இதுல வந்து டிரைவருடைய கவனக்குறைவே காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இதனாலதான் வந்து இந்த சம்பவங்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 6 பேர் உயிரிழந்ததாக உறுதியாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் மேலும் வந்து 2-3 பேருக்கு வந்து உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக வந்து தகவல் வெளியா இருக்குன்னா இதுவரை 8 பேர் உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மோனிஷா.
நாராயணன், உங்க விரிவான தகவலுக்கு நன்றி.